இசைஞானி இளையராஜா பொதுவாகவே வெளி நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதில் அவ்வளவா ஆர்வம் காட்ட மாட்டார். ஆனால் சமீப காலமாக தன்னுடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு பல கல்லூரிகளுக்கு செல்லும் அவர் மாணவ மாணவிகளிடம் தன்னுடைய இசை அனுபவங்களை பகிர்ந்துட்டு வராரு. இதற்கு மாணவர்களிடையே நல்ல வரவேற்பு இருந்துட்டு வருது. அதன் தொடர்ச்சியாக இன்று இளையராஜா சென்னையில் இருக்கும் எம்ஜிஆர் ஜானகி மகளிர் கல்லூரி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர், நான்காவது தலைமுறை என்னுடைய பிறந்த நாளை இவ்வளவு ஆரவாரமாக கொண்டாடுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பள்ளிக்கே ஒதுங்காத என்னை கல்லூரி மாணவ மாணவிகள் தங்கள் இடத்துக்கு அழைத்து என் பிறந்த நாளை கொண்டாடி பெருமைப்படுத்துவது மிகவும் உற்சாகமாகவும் பெருமையாகவும் இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காரு. மேலும் அவர் இனி எந்த கல்லூரியிலிருந்து அழைப்பு வந்தாலும் தான் ஆர்வமுடன் கலந்து கொள்ள தயாராக இருப்பதாகவும் சொல்லியிருக்காரு. இதையடுத்து நிகழ்ச்சியின் முடிவில் இளையராஜாவிடம் அங்கிருந்த செய்தியாளர்கள் சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதற்கு பதிலளித்து வந்த நிலையில் மீ டூ பற்றி நிருபர் ஒருவர் கேள்வி எழுப்பியிருக்காரு. இதற்கு இளையராஜா, நீ ரொம்ப நல்ல கேள்வியா கேட்டிருக்க, இப்படியே கேட்டுட்டு இருன்னு மட்டும் பதில் சொல்லிட்டு போயிருக்காரு. இதற்கு முன்பு நடிகர் சிம்புவின் பி பாடல் குறித்து கேட்டபோதும் இளையராஜா கோபமாக பதிலளித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.